Hi, welcome to my channel. நான் வந்து இப்போ முட்டை உடச்சி ஊற்றி ஒரு முட்டை குழம்பு பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் அடுப்பில் ஒரு கடாய் போட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறி வந்ததும் பட்டை கிராம்பு சோம்பு போட்டு தாளிச்சுக்கிறேன். அடுத்தது ஒரு பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு புளி எதுவும் ஊற்ற போறது இல்லை, புளிப்பு எதுவும் கிடையாது. அதனால தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸா எடுத்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்தது கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுக்கிறேன். அடுத்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், இது மூணுத்தையும் போட்டு நல்லா அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். மிளகாத்தூளோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா இது மாதிரி வதங்கணும். அது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அடுத்தது நான் வந்து கொஞ்சோண்டு தேங்காய், சோம்பு, கசகசா, இஞ்சி, பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா இதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ மசாலா எல்லாம் இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கணும். அடுத்தது தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். அடுத்தது குழம்புக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வர வரணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. தாளிக்கிறதுக்கு போட்ட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு ஒரு முட்டையாக குழம்புல உடச்சி ஊற்றிக்கலாம். ஒன்று மேலே ஒன்று ஊற்றாம கேப் விட்டு கேப் விட்டு ஒரு ஒரு முட்டையாக ஒரு ஒரு பக்கமாக உடச்சி ஊற்றிக்கலாம்.
முட்டையை உடச்சி ஊத்துனதுக்கு அப்புறம் எந்த டிஸ்டர்பும் அந்த குழம்ப பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். இப்போ குழம்பு வந்து நல்லா ரெ ரெடி ஆயிடுச்சு. அந்த முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ சூப்பரான முட்டை உடச்சி ஊற்றுன குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக குழம்புக்கு வந்து நான் சின்ன சின்னதாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். Thank you.